ஏதங்க துங்க தவிட்டுக்காரி மங்க சுங்க மவுசுக்காரியே. அல்ல தங்க துங்க தவிட்டுக்காரி மங்கா துங்க மவுசுக்காரி புதுக்கோட்டை அந்த புதுக்கோட்டை டவுனுக்குள்ள என் மதிப்பு கொஞ்சம் கேளடி புள்ள. ஹலோ இந்த புதுக்கோட்டை டவுனுக்குள்ள என் மதிப்பு கொஞ்சம் கேளடி புள்ள.
ஏ அள்ளிக்கிற வள்ளிக்கிற அக்க மச்சா அகத்திக்கிற, ஏ அள்ளிக்கிற வள்ளிக்கிற அக்க மச்சா அகத்திக்கிற, வக்கனையா உனக்கு வக்கனையா உனக்கு வக்கனையா சமைச்சு வைக்க, என்ன பக்குவமா பாக்கணியா, உனக்கு வக்கனையா சமைச்சு வைக்க, பக்குவமா பாக்கணியா.
சோறே ஆக்க மாட்டேன். ஏன் அத்தை மகளை சரணா என் பக்கம் நீ வரணும். சும்மா இருமா. ஏன் அத்தை மகளை சரணா என் பக்கம் நீ வரன். மாமா மக மயிலே மயிலே என் மச்சானுக்கு அலசலடி வயிலே வயிலே. என் மாமா மக மயிலே மயிலே என் மச்சானுக்கு அலசலடி வயிலே வயிலே.
சுவாமி என்ன உங்களுக்கு இங்கிலீஷ் பீஸ்லாம் வருது?
இங்கிலீஷ் பீஸ் வருதா? சாமியா சாமியாருக்கு தானம்மா வருது. நல்ல
என்ன இங்கிலீஷ் பீஸ் இப்படி தூக்கி பேசுறீங்க? தள்ளி இல்லைங்க.
எல்லாம் உங்களை பார்த்த உடனே மேலே எங்கேயும் ஓம் நமோ நாராயணா.
சுவாமி என்னது
காயடிக்கிற கட்டை
சாமி, இது என்னப்பா கட்டை இது? இது என்ன இது என்ன இதுக்கு பேர் என்னப்பா?
ரொம்ப பேசுனீங்கன்னா உனக்கு காயடிச்சுட்டு ஒழுக்கம். எல்லாம் உங்களை பார்த்த உடனே மேலே எங்கேயும் ஏறுது இறங்குது மூச்சுத்தேன்.
என்னது பார்த்து சுவாமி, மூச்சு பத்திக்கிச்சுன்னா சந்தி சிரிச்சிரும்.
ஆ சரி ஆ
அதனால இப்பெல்லாம் லவ் பண்ணக்கூடாது சுவாமி. வந்தவங்களுக்கு முதல்ல வணக்கத்தை சொல்லுங்க.
இருப்பா. என்ன சொன்னப்ப?
வணக்கம்
மொட்டு முண்டை. இருடா இருடா. சாமியாருக்குதே இப்போதான் லவ் பண்ண லைன் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
சுவாமி.
ஆ
யாரை லைன் பண்ணிட்டு இருக்கீங்க? ஒழுங்கா பேசுங்க.
நீங்கள் தான் போஸ்ட் மரம் மாதிரியே இருக்கீங்க. உங் உங்களை தான் லைன் போட்டு இழுக்கலாம்னு இருக்கேன்.
உங்கள்கிட்ட கேட்டாமா சாமி? போஸ்ட் மாதிரிலாம் நீங்களும் இப்படி உட்கார முடியுமா?
டேய், நீ தான் அப்பப்போ பீஸ் அடிக்கணும்னு சொன்னீல.
ரொம்ப பேசாத செய்வன வச்சிருக்கேன் உனக்கு. போட்டு ஐயா வாருவு சபையர வயசுல பெரியர வாருவு சபையர வயசுல பெரியர ஐயா கூடுங்க வயர குணத்தில சிறந்தவர கூடுங்க வயர குணத்தில சிறந்தவரே. வந்திருக்க அனைவருக்கு வணக்கத்தையும் சொல்லிட்டு வந்திருக்க அனைவருக்கு வணக்கத்தையும் சொல்லிட்டு ஐயா எனக்கு பெரியவர எனக்கு புத்தி சொன்னவர்.
வணக்கத்தையே சொல்லிட்டு எனக்கு பெரியவரே, எனக்கு புத்தி சொன்னவரே,
ஐயா வந்திருக்க அனைவருக்கு வணக்கத்தையும் சொல்லிட்டு வந்திருக்க அனைவருக்கு வணக்கத்தையும் சொல்லிட்டு ஐயா வந்தனம் ஐயா வந்தனா மனசனமான குந்தானா வந்தனம்.
வந்தானா வந்தவெல்லாம் குந்தானா. ஐயா வரும்பொழுது வாங்கி வந்த புதுக்கோட்டை சந்தானா, வரும்பொழுது வாங்கி வந்த காரைக்குடி சந்தானா. ஏ சந்தானத்தை பூசுங்க நீங்க சந்தோஷமா கேளுங்க, சந்தானத்தை பூசுங்க நீங்க சந்தோஷமா கேளுங்க. ஐயா விசிறிதார வீசுங்க வெத்தலை வாங்க காசுங்க, விசிறிதார வீசுங்க வெத்தலை வாங்க காசுங்க. ஐயா வெத்தலையினா ஐயா வெத்தலையினா ஐயா வெத்தலை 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 வெத்தலையினா வெத்தலை இது புதுக்கோட்டை வெத்தலை.